அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சனி கிரகமும் பரிகார ஸ்தலமும் பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நவ கிரகங்களேயே ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு வல்லமையும் உண்டு. ஆனாலும் சனி என்கின்ற பெயரை கேட்டாலேயே அஞ்சு நெடுங்குபவர்கள் பலரும் உண்டு. சனி கிரகத்தால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கிட நம்மில் பெரும்பாலானவர்கள் திருநள்ளாறு என்கின்ற ஊருக்கு சென்று அங்கேதான் வழிபாடு செய்கின்றனர், பரிகாரமும் செய்கிறார்கள். அங்கே பரிகாரம் செய்த அனைவருமே சிறப்பு பெற்றார்களா என்று சிந்தித்தால் ஆம் என்று உறுதியாக கூற முடியாது. ஏனெனில் திருநள்ளாறு என்கின்ற ஸ்தலத்தை பொறுத்த வரையில் நள மகாராஜா பூஜித்த இடம்தானே தவிர வேறு விசேஷ சிறப்புகள் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. சனியை போல கொடுப்பவரும் இல்லை, சனியை போல கெடுப்பவரும் இல்லை என்கின்ற வழக்கு சொல் இருப்பதைப் போலவே விருதுப்பட்டி சனியை விலக்கி கொடுத்து வாங்கிய கதை இருக்கிறதே என்கின்ற வழக்கு சொல்லும் இருக்கிறது. சனி ஜனன காலத்தில் மேஷ ராசியில் நின்றால் மாயா ரூபியும் மூர்கனும் உற்றவாத விரும்பத்தவனும் பிறரை பிரமிக்க செய்யும் சில வார்த்தைகளை சொல்பவனும் ஆவான். விருச்சக ராசியில் சனி நின்றால் கண்டனவற்றை தானாக்கி கொள்ளும் தன்மை சேர்ந்தவன், நிலைத்த செல்வம் இல்லாதவன், கொலை போன்ற பாவ செயல்களை செய்தே வருந்தி நிற்பவன் ஆவான். ரிஷப ராசியில் சனி நின்றால் பெண்களுக்கு விருப்பமானவன், நல்ல குணம் உள்ளவனும் மறதி இல்லாதவனும் பல பெண்களை சேர்பவனும் ஆவான். துலாம் ராசியில் சனி நின்றால் துலாம் சனிக்கு உச்ச ராசி ஆதலால் முதலீடான செல்வத்தை கொண்டு தலைவனாக உள்ளவன், நல்ல குணம் உள்ளவன், புகழ் பெற்றும் கிராமத்துக்கு தலைவனும் ஆவான். மிதுனம் கன்னி ஆகிய இரண்டு ராசியிலும் சனி நின்று கொண்டால் தன் வழியாம் பிள்ளைகள் அற்பமாகும், தகுதியுடன் யாருக்கும் நண்பனாகுவான். கடக ராசியில் சனி நின்றால் பலன் தாய்க்கு பீடை உள்ளவன், தாய்க்கு கண்டமும் விளைவிப்பான், ஆண் மகனுக்கு அற்ப கண்டம் கொடுப்பான். அடுத்ததாக செல்வம் இல்லாதவனும் மௌனம் அறியாமை உடையவனும் பழுதான பற்களை உடையவனும் மூர்க்கத்தனமானவனும் ஆவான். சிம்ம ராசியில் சனி நின்று கொண்டால் மிகவும் ஆச்சரியம் இல்லாமை, சுகம் இல்லாமை, தனக்கென அதிகாரம் இல்லாதவை, சிறப்புடைய தனது குலம் விளங்க வந்திடும் பிள்ளைகளுக்கு கண்டனம் உடையவன், இருதயத்தில் நோயுடையவன் ஆவான். சனி கிரவன் குருவின் ஆட்சி வீடுகளாக தனுர், மீனம் ஆகிய ராசிகள் இருக்க பிறந்தவன் அரசனுக்கு அல்லது அரசாங்கத்திற்கு அன்பானவனாக இருப்பான். நன்றாக எதையும் எடுத்து சொல்பவன், சுலபமான தன்மை உடையவன், பிள்ளைகளோடு செல்வத்தையும் பெற்றவன், கண்ணோய் உள்ளவன், செழிப்பானவன், தன் மனைவி மீது மிகவும் விருப்பம் நிறைந்த மனிதன் உடையவன். சனீஸ்வரன் மகரம், கும்பம் ஆகிய ராசிகள் என்றால் காலத்தில் ஆட்சியில் இருக்க பிறந்தவன், பெருகி செல்லும் நகரம், பட்டணம் ஆகியவற்றை வாழ்பவன். கண்ணோய் உடையவன் எப்போதுமே எக்காலத்திலும் செல்வத்தை சேர்க்கும் செயல் உள்ளவன், செலவும் செய்பவனாகவும் இருப்பான். சரீரத்தில் தோல் நோய் உள்ளவன், அழகுடைய வார்த்தையில் மிகவும் நேசமானவன், பொன் பொருள் சேர்ப்பவன் ஆவான். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்பதை அறிந்து சனியின் தீமையை விலக்கி பரிகாரம் செய்ய விருதுபற்றி என்ற ஊருக்கு சென்று, அதாவது விருதுநகர் சனீஸ்வரனை வழிபட்டு பல நன்மைகளை அடையலாம் என்பது அனுபூர்வமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு சென்று வாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் சனீஸ்வரனை மனதார நினைத்து அவரை பூஜித்து, அதாவது சனீஸ்வரனை வீட்டிற்கு படமாகவும் அதை கொண்டு வர வேண்டாம். நீங்கள் அவரை மனதில் நினைத்து கொண்டு பெரியவர்களுக்கு, அடுத்ததாக அவர் பித்ருவாக நினைக்கக்கூடிய அந்த காகத்திற்கு நீங்கள் ஒருவேளை உணவளிக்க வேண்டும். அடுத்ததாக பள்ளி குழந்தைகளுக்கோ அல்லது உடல் ஊனமுற்றவர்களுக்கோ நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அதாவது அவர்களுக்கு அன்னதானமோ துணியோ இது ஒன்று வாங்கி கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக உங்களுக்கு சனீஸ்வர பகவானின் பிடியிலிருந்து தப்பிப்பீர்கள். இது கண்டிப்பான உண்மையாகும். சனி பகவான் பொறுத்தவரை தொழில்கள் அதிகம், அதாவது சுறுசுறுப்பாக வேலை செய்பவன் அவரிடத்தில் எப்போதுமே இருக்க மாட்டார். சோம்பேறிகள், தீய குணம் உடையவர்கள் அவர்களுடைய இடத்தில் கண்டிப்பாக நிரந்தரமாக குடிக்கொள்ள விருப்பப்படுவார் சனீஸ்வர பகவான். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.